அபூர்வா காலனின்னு சிட்டில ஒரு இடம் இருந்தது. பொழப்பு தேடி வந்தவங்களுக்கான இடம் அது. அந்த காலனில சிங்கிள் பெட்ரூம்ல ரமேஷ் Anamika குடுத்தனம் பண்ணி வந்தாங்க. ரமேஷ் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல கவுண்டர் எக்ஸிகியூட்டிவா வேலை பார்க்கறப்போ Anamika food delivery வேலை பார்த்துட்டு வந்தா. இப்படி ரெண்டு பேருக்கும் வந்த சம்பாத்தியத்தை வச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் Anamika,
ராம், நான் கர்ப்பமா இருக்கேன்னு அத்தைக்கும் மாமாக்கும் சொன்னீங்கல்ல?
சொன்னேனோ, அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அம்மா கொஞ்சம் சலிப்பா சரின்னாங்க.
நம்மள பாக்கறதுக்கு வராங்களா ராம்?
வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அனு. அப்பா எதையாவது சொல்லி அம்மாவை கூட்டிட்டு வருவாரு. இன்னொரு 2 நாள்ல வந்துருவாங்க.
அவங்க வந்தாங்கன்னா நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவ. அந்த கடவுள் என்ன அம்மா அப்பா இல்லாம அனாதையாக்குனதுக்கு வருத்தப்பட்டாலும் அத்தை மாமாவை கொடுத்ததுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா அவங்களோட ஒன்னா சேர்ந்து வாழற அதிர்ஷ்டத்தை மட்டும் எனக்கு கொடுக்கல அந்த கடவுள்.
கவலைப்படாத அனு, நீ அம்மாவாக போற. இனிமேல் நீ ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வயத்துல இருக்கிற குழந்தை சந்தோஷமா இருப்பா.
இருப்பான்னு சொல்ற, உனக்கு பெண் குழந்தை தான் வேணுமா?
அப்படிலாம் இல்ல அனு, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, பெண் குழந்தைனா அதிர்ஷ்டம் இல்ல.
நானும் பொண்ணாதானே பிறந்தேன் ராம். ஆனா எங்க அம்மா அப்பாக்கு அதிர்ஷ்டமே இல்ல. துரதிர்ஷ்டவசப்பட்டு கடன் அதிகமாகி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு நான் வளர்ந்து வந்த அனாதை ஆசிரமத்துல சொன்னாங்க.
அனு, நம்ம கடவுள் சொல்படிதான் நடந்துப்போம், அவ்வளவுதான். நம்ம கையில எதுவுமே இல்ல, அது கடவுளோட சித்தம்தான்.
அம்மா அப்பா இல்லன்றதால அத்தையும் மாமாவும் வந்தா நல்லா இருக்கும் ராம்.
கவலைப்படாத அனு, கண்டிப்பா வருவாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தப்போ Anamika வோட ஃபோன் ரிங் ஆச்சு.
தோ வரேன் சார், 10 நிமிஷத்துல நான் கடையில இருப்பேன்.
இப்படி சொல்லி ஃபோனை வச்சா Anamika. அனு, இப்ப நீ கர்ப்பமா இருக்க, என்னால இந்த ஃபுட் டெலிவரிக்கு வர முடியாதுன்னு நீ உன்னுடைய மேனேஜர் கிட்ட சொல்லலாம்ல?
சேலரி வரட்டும் ராம், நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம், அவரோட அறிவுரைய கேப்போம், அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கலாம்.
சரி அனு, உனக்கு என்ன படுதோ செய், ஆனா ரோட்ல ரொம்ப ஜாகிரதையா இரு.
சரி ராம், இனிமேல் நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கேன்.
இப்படி சொல்லி டூ வீலர் சாவியை வாங்கிட்டு போனா அனு. சாரதா பிரசாத் தம்பதியர் ட்ரெயின்ல ரமேஷோட வீட்டுக்கு கிளம்பினாங்க. சாரதா, மருமகளுக்கு போறப்போ என்ன பழம் வாங்கிட்டு போலாம்?
எனக்கு தெரியாது, நான் கர்ப்பமா இருக்கும்போது என்னோட மாமியார் எனக்கு எந்த பழமும் வாங்கி தரல. மருமகளே, நாளைக்கு உனக்கு மருமக வரும்போது நீ இந்த மாதிரி பழங்களெல்லாம் வாங்கிட்டு போகணும்னு எனக்கு ஒன்னும் சொல்லல. அதனால இப்ப கர்ப்பமா இருக்கிற என் மருமகளுக்கு என்ன பழம் கொடுக்கணும்னு தெரியல.
ஏன் அம்மா எதுவும் சொல்லல சரி, ஆனா உங்க அம்மாவாவது ஏதாவது சொல்லிருப்பாங்கல்ல, அதாவது ஏதாவது ஞாபகம் இருக்கா இல்லையா?
எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு இல்ல, என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
உன் கவலைய நான் புரிஞ்சுக்கிட்டேன் சாரதா.
சில சமயங்கள்ல புரிஞ்சுக்கிறீங்க, ஆனா சில சமயங்கள்ல என்ன அழ வைக்கிறீங்க. இதோ மருமக வந்ததுக்கு அப்புறம் கூட என்ன அழ வைக்கிறீங்க. இது கொஞ்சம் கூட சரியில்லைங்க.
நிலைமை எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது சாரதா. இத நீ கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். என்கிட்ட நீ இந்த மாதிரி பேசுறவளே கிடையாது.
ஆமா, மருமகளா இருக்கும்போது என் மாமியார நான் புரிஞ்சுக்கல. இப்ப மாமியார் ஆயிட்டேன், மருமகள நான் புரிஞ்சுக்கல.
நான் அப்படி எதுவும் சொல்லல சாரதா.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, எனக்கு அப்படிதாங்க புரியுது.
ஐயோ, என் மகனுக்கு நல்ல குணங்கள் இருக்குன்னு பெருமைப்படுறது மட்டும் இல்ல, அந்த நல்ல குணங்களை வச்சு நல்ல வாழ்ந்து வரான்றத நினைச்சு சந்தோஷப்படணும்.
எனக்கு அவ்ளோ பெரிய மனசு இல்லன்னு ஒத்துக்கறேன், சரியா?
சாரதா, மருமகளுக்கு சொந்தம்னு யாருமே இல்ல. அவளை பெத்தவங்க கூட அவ சின்ன வயசா இருக்கும்போதே கடன் தொல்லை தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்பத்துல இருந்து அந்த பொண்ணு அனாத ஆசிரமத்துல தான் வளருது. உலகம் தெரிஞ்சக்கப்புறமா food delivery வேலை பார்க்க ஆரம்பிச்சா.
அத காரணமா வச்சுதானே என் பையனை என் கிட்டேந்து பிரிச்சு தனி குடித்தனம் போயிட்டா.
சாரதா, அவங்க தனி குடுத்தனம் போனதுக்கு காரணம் யாருன்னு உன் மனசாட்சிய கொஞ்சம் கேளு. அது யாரோட தப்புன்னு சொல்லுதோ அதை கேளு.
அது என்ன சொல்லும்னு எனக்கு தெரியும். நான் இப்ப சொல்றேன், போனோமா பாத்தோமா மறுபடியும் அடுத்த ட்ரெயின்ல கிளம்பி ஊருக்கு வந்தோமான்னு இருக்கணும். இந்த விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
இப்படி சாரதா சொன்னதும் பிரசாத் எதுவுமே பேசாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. ட்ரெயின் போயிட்டே இருந்தது. ஒரு 2-3 நேரத்துக்கு அப்புறமா சாரதாவும் பிரசாதும் ரமேஷ் வாழ்ந்து வந்த அந்த வீட்ல ஒரு நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ சாரதா இலக்காரமா இப்படி சொன்னாங்க.
என்ன மருமக மேடம் பெட்ரூம்ல இருந்து வந்து எங்கள பார்க்க மாட்டாங்களா?
ஐயோ, அப்படிலாம் இல்லம்மா, அவ இன்னும் டியூட்டிலேருந்து வீட்டுக்கு வரல. அதான் நீங்க வந்து இவ்வளோ நேரம் ஆகியும் அவளை பார்க்கல. இப்படி சொன்னதுமே சாரதாவும் பிரசாதும் அதிர்ச்சியா பார்த்தாங்க. உங்களோட பார்வை எனக்கு புரியுதுப்பா. அவ உண்மையாவே பிரெக்னன்ட். அதுக்குள்ள எதுக்கு ஓய்வு எடுக்கணும்ட்டு டியூட்டிக்கு போயிட்டு இருக்கா. அவ்வளவுதான், இந்நேரம் வந்துட்டு இருக்கணும். எப்படியும் இருட்டாயிடுச்சு. இப்படி ரமேஷ் சொன்னான். வெளியில மொத்தம் இருட்டாயிடுச்சு. இடியும் மின்னலுமா இருந்தது. வேகமா காத்தடிச்சது. ரமேஷ் பதட்டத்தோட வாசல்லையே நின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தான். மழையில நனைஞ்சுக்கிட்டே Anamika வீட்டுக்கு வந்தா. மாமனார் மாமியார் வந்திருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டா.
அத்த, மாமா, நல்லா இருக்கீங்களா? எப்ப வந்தீங்க? நாங்க நல்லா தான் இருக்கோம். நீ தான் இப்ப கர்ப்பமா இருக்கல்ல, இன்னும் என்ன டியூட்டி அது இதுன்னு வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
சாரதா, முதல்ல மருமகளை.
புரிஞ்சுதுங்க. போமா Anamika, போய் ஈரத்தை தொடச்சுக்கோ.
இப்படி சொன்னதுமே Anamika பெட்ரூமுக்கு போனா. ரமேஷ், பிரசாத், சாரதா 3 பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே Anamika ஃப்ரெஷ் ஆயிட்டு அவங்க கிட்ட வந்தா.
என்னங்க, அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்கல்ல, போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்க, அப்படியே கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸும் வாங்கிட்டு வாங்க.
சரி Anamika. இப்படி சொல்லி ரமேஷ் வெளியில கிளம்புறப்போ பிரசாத் கூப்பிட்டாரு. அப்பா ரமேஷ், முதல்ல இந்த ஸ்வீட் சாப்பிடு. சாரதா, நான் மகனுக்கு கொடுக்கறேன், நீ மருமக கிட்ட கொடு. இப்படி சொல்லி ரமேஷ்க்கு பிரசாத் ஸ்வீட் ஊட்டி விட்டாரு. சாரதாவும் அனாமிகாக்கு ஸ்வீட் ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமா
இந்தாப்பா ரமேஷ், மழை வருதுல்ல, வேண்டாம்ப்பா. என்னம்மா, ஏதாவது பருப்பு இருந்தா பண்ண. சரிங்க அத்த.
இப்படி Anamika சந்தோஷத்தோட கிச்சனுக்குள்ள போனா. வெளியில விடாம மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. வீட்ல ரமேஷ், பிரசாத், சாரதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. Anamika கிச்சன்ல சமையல் பண்ணிட்டு இருந்தா. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இப்படியே அன்னிக்கு நாள் முடிஞ்சுது. மறுநாள் காலையில மருமகள் Anamika ஃபுட் டெலிவரிக்காக கிளம்பினா.
Anamika, இப்ப அந்த food delivery பண்றது முக்கியமா? ஆமா அத்த, இந்த பட்டணத்துல எதுவா இருந்தாலும் காசுதான். ஹாஸ்பிட்டல் செலவு நினைச்சதை விட அதிகமா வந்திருக்கு அத்த. டெலிவரி ஆகுற வரைக்கும் வேலைக்கு போகணும் அத்த. உன் டெலிவரிய நாங்க பாத்துக்கறோம், அந்த வேலைய விட்டுடுமா. அத்த, நான் வேலைக்கு போறது எனக்காக இல்ல, என் சிநேகிதிக்காக. அவ கூட ஆசிரமத்துல கர்ப்பமா இருக்கா. அவ புருஷன் அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டான் அத்த.
இப்படி Anamika சொன்னதும் சாரதா எதுவுமே பேசல. இப்படியே நாட்கள் போச்சு. அனாமிகாக்கு 8வது மாசம் வந்தது. வீட்டு முன்னாடி ஸ்கூட்டர்ல உட்கார்ந்துட்டு இருந்தா Anamika. நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது.
இன்னைக்கு குறைஞ்சது 10 ஃபுட் டெலிவரியாவது பண்ணணும். அப்பதான் என் சிநேகிதியோட டெலிவரி செலவை பார்க்க முடியும். கடவுளே, என்ன நீதான்ப்பா காப்பாத்தணும்.
இப்படி நினைச்சிட்டு இருந்தப்போ மாமியார் சாரதா Anamika கிட்ட வந்தாங்க. மழையில நனைஞ்சுக்கிட்டே இப்படி சொன்னாங்க.
Anamika, நானும் உன் கூட வரேன். வேண்டாம் அத்த, நான் பத்திரமா போயிட்டு food delivery பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஆமாம்மா, Anamika பத்திரமா தான் போயிட்டு வருவா.
இங்க பாரு ரமேஷ், நான் Anamika கூட போறேன்னு சொன்னது அவ மேல இருக்கிற பாசத்துக்காக இல்ல, அவ வயித்துல வளர்ற குழந்தைக்காக, என் ரத்த சம்பந்தத்துக்காக. இது 8ஆம் மாசம், ஜாக்கிரதையா இல்லன்னா எப்படி? வா போகலாம்.
இப்படி சொல்லி அனாமிகாவோட ஸ்கூட்டர்ல ஏறி உட்காந்துட்டாங்க. Anamika மழையில நனைஞ்சுக்கிட்டே ஜாகிரதையா டெலிவரி பண்ணிட்டே இருந்தா. மாமியார் சாரதா தொடர்ந்து அனாமிகாவை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா,
அத்த, இதுதான் கடைசி டெலிவரி. இத குடுத்ததும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சரி சரி Anamika, போ. அத்த, இப்பவாவது என்ன மருமகளா ஏத்துப்பீங்களா? அப்படி ஒன்னும் இல்ல Anamika. இது வரைக்கும் என்ன உங்க வாயால மருமகளேன்னு கூப்பிடவே இல்ல, அப்படி நினைக்கவும் இல்ல. எப்ப பார்த்தாலும் Anamika அனாமிகான்னு என்ன பேர் சொல்லிதான் கூப்பிடுறீங்க. என் வாய்க்கு உன்னோட பேரு நல்லா பழக்கமாயிடுச்சு, அதான்.
இப்படி சாரதா சொல்லிட்டு இருக்கிறப்போ Anamika முன்னாடி இருந்த ஸ்பீட் பிரேக்கரை பார்க்கல. அவ்வளவுதான், மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்த சேத்துல விழுந்தாங்க. சரியா அந்த நேரம் Anamika க்கு பிரசவ வலி ஆரம்பிச்சது. வலிய பொறுக்க முடியல. வழியில போயிட்டு இருந்தவங்க ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. ஆம்புலன்ஸும் ஒரு 5 நிமிஷத்துல வந்தது. Anamika வை ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல்ல போற வழியிலேயே Anamika க்கு டெலிவரி ஆயிடுச்சு. Anamika க்கு அழகான ரெட்டை பிள்ளைகள் பிறந்தாங்க. ஒன்னு ஆண் குழந்தை, ஒன்னு பெண் குழந்தை. ரெண்டு அழகான குழந்தைகள். இத பார்த்ததுமே சாரதாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம் மருமகளே, வாரிசையும் அதிர்ஷ்டத்தையும் ஒரே சமயத்துல குடுத்துட்ட. இப்பதான் என்ன உங்க மருமகளா ஏத்துக்கிட்டீங்க அத்த. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்படி மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அப்பாவும் மகனுக்கும் கூட ரொம்ப சந்தோஷம்.
கிழிஞ்ச துணிய போட்டுக்கிட்டு சாரதாவும் Anamika வும் ஒரு மரத்தடியில ஹரிஷ் பவ்யாவோட உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அம்மா, நானும் அண்ணாவும் போய் எங்கேயாவது அன்னதானம் போடுறாங்களான்னு பார்த்துட்டு வரோம்மா. எங்களால பசி தாங்க முடியலம்மா. ஆமாம்மா, நானும் தங்கச்சியும் போய் பார்த்துட்டு வரோம்மா. வேண்டாம் பசங்களா, எங்கெங்கயோ போய் நீங்க தொலைஞ்சிருவீங்க, உங்களை தேட முடியாது. இல்லம்மா, நாங்க தொலைய மாட்டோம். வழிய நல்லா பார்த்து வச்சுக்கிறோம். நாங்க கண்டிப்பா திரும்ப வந்துருவோம். எங்கேயாவது அன்னதானம் பண்ணாங்கன்னா நானும் தங்கச்சியும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் கொண்டு வரோம். என்ன சொல்றீங்க அத்தை? போயிட்டு வாங்க பசங்களா, புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க. போற வழிய மறந்துடக்கூடாது என்ன? எங்க போனாலும் சரி, மறுபடியும் இங்க வந்துடணும். அப்படின்னா மட்டும் போங்க. சரி பாட்டி அம்மா, நீங்களும் அம்மாவும் இங்கேயே இருங்க. நீங்க எங்கேயாச்சும் போயிட்டீங்கன்னா எங்களால கண்டுபிடிக்க முடியாது. மறுபடியும் நாங்க உங்களை எங்க போய் தேடுவோம்? நாங்க எங்கேயும் போக மாட்டோம்டா. இந்த மரத்தடியில இங்கேயே தான் இருப்போம். நீயும் தங்கச்சியும் ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. சரி பாட்டியம்மா. டேய் ஹரீஷ், பாப்பாவோட கைய மட்டும் விடவே கூடாது, கெட்டியா பிடிச்சுக்கோ. மாட்டேம்மா, எந்த காரணத்தை கொண்டும் தங்கச்சி கைய விடவே மாட்டேம்மா. எப்படி நாங்க போறோமோ அதே மாதிரி சேர்ந்து தான் வருவோம். சரிடா பசங்களா, ஜாக்கிரதையா போயிட்டு வந்துருங்க அப்படின்னு Anamika சொன்னதும் ஹரிஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த மரத்தை விட்டு தள்ளி போனாங்க. அப்போ Anamika தன்னோட மாமியார் சாரதா கிட்ட கேட்டா, அத்த, இன்னும் எவ்ளோ நாளைக்கு இப்படி ஒரு வீடு கூட இல்லாம மரத்தடியிலேயே இருக்க போறோம்? எனக்கு மட்டும் என்னடிமா தெரியும்? உலக ஞானம் தெரியாத ஆள் நானு. உன் மாமனார் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்பேன். எனக்கு என்னமா தெரியும்? இப்படி சொன்னா எப்படி அத்த? போன வாரம் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்தது, இந்த வாரம் எப்படி இருக்கு? உங்களுக்கே வித்தியாசம் தெரியலையா? தெரியுது மருமகளே, ஆனா என்ன பண்றதுமா, உன் மாமனார என்னால எதுவும் கேட்க முடியல. அவர் இல்லாதப்ப அவரை நாலு வார்த்தை கேட்கணும்னு தோணும். ஆனா நேர்ல அவரை பார்த்த உடனேயே என் வாயிலிருந்து வார்த்தைகள் வர மாட்டேங்குது. கண்ணீர் மட்டும்தான் வருது. எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பட்டினியும் பசியுமா இருக்கேன்.
மாமாவ கேக்கலனா என்ன அத்த? உங்க புள்ளைய நீங்க கேக்கலாமே. நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் பாத்துக்கற கடமை அவர்கிட்ட தானே இருக்கு. அவன நான் கேட்டேன்னா எல்லாத்தையும் பார்த்தும் இத கேள்விய கேக்குறியேமான்னு என்னையே அவன் கேள்வி கேக்குறான். அதனால தான் எதுவும் கேட்காம இருக்கேன். என் புள்ளையும் சரி புருஷனையும் சரி எதுவும் கேட்க மாட்டேம்மா. அவங்கள்ட்ட எதையும் சொல்லவும் மாட்டேன். சரிங்க அத்த. அவரும் மாமாவும் வந்தா நானே அவங்கள கேள்வி கேக்குறேன். மருமகளே, நீ ஏதாவது கேட்கணும்னா உன் புருஷனை கேளு, உன் மாமனார கேட்காத. உடனே கோவம் வந்துரும் அவருக்கு, இல்ல வருத்தப்படுவாரு. என்னால அதை பார்க்க முடியாதுமா. இது கூட எனக்கு தெரியாதா அத்த? மாமாவை நிக்க வச்சு கேள்வி கேட்க முடியுமா? அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கா? வரவும் வராது. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோட்ல குழந்தைங்க கைய கோர்த்துக்கிட்டு சுத்தி பாத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அண்ணா, எங்க பார்த்தாலும் எங்கேயும் இந்த அன்னதானம் பண்ற மாதிரி தெரியலையே அண்ணா. இப்ப என்ன பண்றது? ஆமா தங்கச்சி, நம்ம அம்மாவை விட்டுட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். எங்கேயும் அன்னதானம் பண்ணல. இனிமே பண்ணுவாங்களாங்கிற சந்தேகமும் வருது. எனக்கும் புரியல. அண்ணா, இனிமே என்னால நடக்க முடியாது. திரும்பவும் அம்மா இருக்கிற இடத்துக்கு போயிடலாமா? இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டு எப்படியோ வந்துட்டோம்ல, இன்னும் கொஞ்ச தூரம் போய் யாராவது போடுறாங்களான்னு பாப்போம். என்னால நடக்க முடியாதண்ணா, கால் வலிக்குது. இவ்ளோ தூரம் வந்தாச்சு, எங்கேயுமே அன்னதானம் போடல. போடுற மாதிரி எனக்கும் தெரியல. இது நமக்கு வேண்டான்னு தோணுது. நம்ம எங்கேயாச்சும் தொலைஞ்சிட்டோம்னா பாட்டியும் அம்மாவும் ரொம்ப பயப்படுவாங்க. நம்ம போயிடலாம் வாண்ணா அப்படின்னு பவ்யா சொன்னதும் ஹரிஷ்க்கும் அது உண்மைதான்னு தோணுச்சு. வேற வழியே இல்லாம தங்கச்சி கைய பிடிச்சுக்கிட்டு வந்த வழியே திரும்பி போனா ஹரிஷ். அப்போதான் கிழிஞ்ச துணிய போட்டுக்கிட்டு பிரசாதும் ரமேஷும் அந்த மரத்தடிக்கு வந்தாங்க. அவங்களோட நிராசையான முகத்தை பார்த்ததும் இன்னைக்கு கூட இவங்க ரெண்டு பேருக்கும் வேலை கிடைக்கலங்கிற விஷயம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் Anamika கேட்டு பார்க்கலான்னு கேட்டா. என்னங்க, எங்கேயாச்சும் வேலை கிடைச்சதா?
இல்ல Anamika, எங்கேயும் வேலை கிடைக்கல. எந்த வேலையா இருந்தாலும் செய்வோம்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாலும் யாரும் வேலை தர மாட்டேங்கிறாங்க.
இன்னும் எவ்ளோ நாளைக்குங்க நம்ம இத மாதிரி வாழ போறோம்?
மத்தவங்கள நம்பி தப்பு பண்ணிட்டோம் Anamika, அதுக்கு தான் நமக்கு இந்த தண்டனை. என்ன பண்றது மருமகளே, எங்க போய் வேலை கேட்டாலும் எங்க முகத்த பார்த்துட்டு உங்கள பார்த்தா ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்த மாதிரி தெரியுது, நீங்க எப்படி வேலை செய்வீங்கன்னு சொல்லி மரியாதையா போயிட்டு வாங்கன்னு எங்கள அனுப்பி வைக்கறாங்கம்மா.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika வால மறு வார்த்தையே பேச முடியல.
சாரதா, குழந்தைங்க எங்க?
பசி தாங்க முடியாம எங்கேயாவது அன்னதானம் போடுறாங்களான்னு பாத்துட்டு வர போயிருக்காங்க
ஜாக்கிரதையா திரும்பி வருவாங்கல்ல?
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹரிஷும் பவ்யாவும் அந்த மரத்தடிக்கு வந்தாங்க. இருட்டி போயிடுச்சு. எங்க போறதுன்னு தெரியாம மரத்தடியிலேயே இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு ஒரு வீட்டு வாசல்ல இருந்த மின்னிக்கிட்டு இருக்க தக்காளி செடி தெரிஞ்சுது. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு எல்லாரும் அந்த செடி கிட்ட வந்தாங்க. அந்த செடியில ஒரு தக்காளியும் இருந்தது. அந்த தக்காளி ஒத்தையா ரொம்ப பெருசா இருந்தது. என்னங்க, இத பார்த்தா தக்காளி செடி மாதிரி இருக்கு. ஆனா இவ்ளோ பெரிய தக்காளிய நானு இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
ஆமா சாரதா, பெரிய தக்காளி தான், பார்க்க நல்லா இருக்கு. இத சமைச்சு சாப்பிட்டா எல்லாருக்கும் சரியா இருக்கும். சாரதா, நீயும் மருமகளும் போய் அடுப்ப மூட்டுங்கம்மா. பையன் போய் விறக எடுத்துக்கிட்டு வருவான்
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஆளுக்கு ஒரு பக்கம் போனாங்க. ரமேஷ் விறகு எடுக்க போனான். கொஞ்ச நேரம் போனதும் அவங்க இருந்த மரத்தடியில கல்ல வச்சு அடுப்பு மூட்டினாங்க. ரமேஷ் விறகு எடுத்துட்டு வந்தான். பிரசாத் அந்த பெரிய தக்காளியே ஜாகிரதையா அறுத்தாரு. இப்போ அடுப்பு மேல சின்னதா அடுப்ப மூட்டி தக்காளிய துண்டு துண்டா வெட்டி சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் அடுப்ப சுத்தி உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. தக்காளி வெந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் அதை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில அந்த தக்காளி செடி மறுபடியும் மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அதுல மறுபடியும் ஒரு பெரிய தக்காளி இருந்தது. அந்த தக்காளியும் பறிச்சு கொண்டு வந்து சின்ன சின்னதா வச்சு சமைச்சாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. ஒரு நாள் ராத்திரி சாரதா சொன்னாங்க, என்னங்க, இந்த தக்காளி செடியில தினமும் ஒரு தக்காளி எப்படி வருது அப்படிங்கறத பாக்கணும். என்ன சொல்றீங்க? ஆமா மாமா, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு தோணுது. தெரிஞ்சுக்கலாம் தாத்தா, ப்ளீஸ். இப்படி எல்லாரும் கேட்டுக்கிட்டதால பிரசாத் சரின்னு சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து அந்த தக்காளி செடியவே பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வயசான பாட்டியோட ஆவி அந்த மரத்துக்கிட்ட வந்துச்சு. எல்லாரும் அதை பார்த்து பயந்துட்டாங்க. அந்த மரத்து பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்தது போதும், எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு அந்த பாட்டியம்மா சொன்னதும் சாரதாவோட குடும்பம் பயந்துகிட்டே அந்த ஆவி கிட்ட வந்தாங்க. பாட்டியோட ஆவிய பார்த்தாங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுது.
பாட்டியம்மா, நீங்களா? தக்காளிய வித்துக்கிட்டு நல்லாதானம்மா வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க நீங்க?
என்னோட வாழ்க்கைய பத்தி ஏன்பா கவலைப்படுறீங்க? நீங்க நல்லா வாழ்ந்தவங்களாச்சே. நல்ல துணிமணி, காரு, பங்களா எல்லாம் இருந்ததே அப்படின்னு அந்த பாட்டி கேட்டதும் எல்லாரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் ரொம்ப கவலையோட சொன்னாரு,
ரொம்ப நல்லவங்களா இருந்ததால தான் என்னை ஏமாத்திட்டாங்கம்மா. அதனால தான் நாங்க இந்த நிலைமையில இருக்கோம். எங்க நிலைமைய விடுங்கம்மா, நீங்க நல்லா தானே இருந்தீங்க. அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் தக்காளி விக்க வேண்டாம், இத விட்டுட்டு வாங்கன்னு ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டனே.
அந்த வீடு இதுதான்டாப்பா அப்படின்னு சொன்னதும் அந்த வீட்டுக்கு உள்ளேயும் வெளியிலயும் லைட் எரிஞ்சுது. அது ஒரு மண் வீடு, ஃபுல்லா ஒரே ஒட்டடையா தூசியா இருந்துச்சு. நான் செத்ததுக்கு அப்புறமா இந்த வீட்ல யாரும் இல்லப்பா, அதுதான் வீடு இப்படி இருக்கு. இன்னையிலிருந்து நீங்க எந்த மரத்தடியிலையும் தங்க வேண்டாம், இங்க இந்த வீட்லயே இருக்கலாம்.
இங்கேயே இருக்கிறோம்மா. நீங்க இப்படி ஆவியா அலையறத பார்த்தா நீங்க சாதாரணமா சாகலன்னு தோணுது.
ஆமாப்பா, நான் சாதாரணமா சாகல, என்ன கொன்னுட்டாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, இவன் தான் என்ன கொன்னான் அப்படின்னு சொல்லி போட்டோவை காமிச்சாங்க.
இவன் செஞ்ச தப்புக்கு இவனுக்கு நாங்க எல்லாரும் தண்டனை வாங்கி கொடுக்கறோம்.
ஐயையோ, நீங்க எனக்கு ஒரு தடவை செஞ்ச உதவிக்கே நன்றி கடனா இந்த வீட்டை எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன். எனக்கு அது போதும், இதுக்கு மேல எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏம்மா இப்படி சொல்றீங்க?
நான் இந்த மாய தக்காளி செடிய கொடுக்கறேன், தக்காளி வியாபாரம் செஞ்சு வாழுங்கப்பா. நல்லவங்களுக்கு என்னைக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியோட ஆவி அங்கிருந்து மறைஞ்சு போயிடுச்சு. யாருங்க இந்த பாட்டிமா?
சாரதா, நான் காய்கறி வாங்க போகும்போது அப்ப இந்த பாட்டிய பார்த்தேன், ரொம்ப நல்லவங்க
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்லயே இருந்து பாட்டி கொடுத்த மாய தக்காளி செடியில இருந்து தக்காளிகளை பறிச்சு வியாபாரம் பண்ணாங்க. நாட்கள் போக போக பாட்டிய கொன்ன சுதீர போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில்ல போட்டாங்க. பிரசாத் குடும்பத்தை ஏமாத்தி அவங்க பிசினஸ புடுங்கிக்கிட்ட சுதர்ஷன் சரிவர பிசினஸ் பண்ண தெரியாம செஞ்சு பயங்கர நஷ்டம் அடைஞ்சான். ஒரு நாள் பிரசாத் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சு அவர்கிட்ட நேர்ல வந்தான்.
என்ன மன்னிச்சிருங்க, உங்க பிசினஸ உங்ககிட்டயே கொடுத்துடுறேன். வேண்டாம்டா சுதர்ஷன், நான் இப்போ தக்காளி பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன், நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, அது உன்னோட பிசினஸ்
அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து போயிட்டான். அன்னையில இருந்து சாரதாவோட குடும்பத்துக்கு நல்ல காலம் பிறந்தது. சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான ஸ்டோரியோட நாளைக்கு மீட் பண்றேன். பாய் பாய்.